Hello viewers, welcome to Deeps Mathematics. So இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பொதுத்தமிழில் பகுதி ஈயில் வரக்கூடிய தலைப்புகள் தான் நம்ம டாபிக் வைஸாக வந்து பார்த்துட்ருக்கோங்க. அதாவது பகுதி ஈயில் இருக்கக்கூடிய syllabus wise. So point number one, point number two, point number த்ரீன்னு சொல்லிட்டு நமக்கு சிலபஸ் வைஸ் வந்து கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அதில் வரக்கூடிய பெயர்களின் அடிப்படையில் சிலபஸ் வைஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா மு மேத்தா, அதுக்கப்புறம் சிற்பி. ஸோ இந்த ரெண்டு நபர்களுமே வந்து ரொம்ப முக்கியமானவங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாதமி விருதுகள் பெற்ற நூல்கள் வந்து இவங்களோடதுல நிறையா இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த நபர்கள் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம், நல்லா படித்து வச்சுக்கோங்க. ஸோ பாயிண்ட் பாருங்கள். தேனி மாவட்டத்தில் உள்ள பெரிய குளத்தில் பிறந்தவர் யாருங்க? மு மேத்தா. அடுத்து சென்னை மாநில கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றியிருக்காரு. ஸோ அடுத்து இவர் எழுதின புத்தகங்கள் பற்றி ப்ரீஃபாக எல்லாமே இருக்குது, ரொம்ப முக்கியமானது, தெளிவாக எழுதி வச்சு கூட படிச்சுக்கோங்க. ஸோ கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், அவர்கள் வருகிறார்கள், நடந்த நாடகங்கள், காத்திருந்த காற்று, திருவிழாவில் ஒரு தெருப்பாடகன், இதயத்தில் நாற்காலி, மனச்சிறகு, வெளிச்சம் வெளியே இல்லை போன்ற புதுக்கவிதை படைப்புகளை தந்தவர். ஸோ இவர் படைத்த நூல்கள் எல்லாமே என்னதுங்க? புதுக்கவிதை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ அடுத்த பாயிண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆகாயத்திற்கு அடுத்த வீடுங்கிறது மு மேத்தா எழுதுனதுங்கிறது ஸ்கூல் புத்தகத்திலே படிச்சிருப்பீங்க. ஸோ இந்த ஆகாயத்திற்கு அடுத்த வீடு வீடு அப்படிங்கிற நாவலுக்கு என்ன கிடச்சிருக்கு? சாகித்ய அகாதமி விருது வந்து கிடச்சிருக்கு. அப்போ மு மேத்தா எழுதுனா எந்த நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது வந்து கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆகாயத்திற்கு அடுத்த வீடு. ஸோ இவரோட பாடல் வரிகள் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, என் கவிதை கை குலுக்கும், காலில் விழாது, உடுத்தி கொள்ளும் போர்த்தி கொள்ளாது. ஸோ மு மேத்தா பற்றின பாயிண்ட்ஸ் வந்து மொத்தமாக இவ்வளவு தாங்க. இதில் ரொம்ப முக்கியமாக என்ன சொல்லியிருந்தேன், ஆகாயத்திற்கு அடுத்த வீடு வீடு அப்படிங்கிற நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது வந்து கிடச்சிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் மு மேத்தா எழுதிய புது கவிதைக்கு வந்து பொருத்தமானது எதுன்னு வந்து கேட்கலாம். இல்லைனா இதில் நிறையா நூல்கள் கொடுத்து பொருத்தம் இல்லாதது ஒரு ஆப்ஷன் கொடுத்து எதுன்னு கூட கேட்கலாம். ஸோ அவர் எழுதின நூல்கள் எல்லாமே தெளிவாக மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிற்பி. இவருமே பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான நபருங்க. Because வந்து சாகித்ய அகாதமி விருது நிறையா வாங்கியிருப்பார். ப்ளஸ் சாகித்ய அகாதமி குழுவிலே வந்து ஒரு உறுப்பினராகவும் இருந்திருப்பார். ஓகேங்களா? இவரோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாலசுப்ரமணியன். கோவை மாவட்டம் மாவட்டம் ஆத்து பொள்ளாச்சியில் பிறந்தவர். ஸோ எந்த மாவட்டம்? கோவை மாவட்டம் ஆத்து பொள்ளாச்சியில் பிறந்திருக்காரு. ஸோ அடுத்து இவர் எங்கே வேலை பார்த்துருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராக இருந்திருக்காரு. ஓகேங்களா? அதாவது தமிழ் டிபார்ட்மெண்ட்டோட ஹெச்ஓடியாக வந்து இருந்திருக்காரு. ஸோ இவரை வந்து என்னென்ன திறமைகள் வந்து இவர்கிட்ட இருந்திருக்குன்னா கவிஞர், பேராசிரியர், மொழிபெயர்ப்பாளர், இதழாசிரியர் என பன்முகம் கொண்டவர். ஸோ இவர் எழுதின நூல்கள் எல்லாமே ரொம்ப முக்கியங்க. நிலவுப்பூ, சிரித்த முத்துக்கள், ஒளிப்பறவை, சர்ப்பயாகம், புன்னகை பூக்கும் பூனைகள், மௌன மயக்கங்கள், சூரிய நிழல், பூஜ்யங்களின் சங்கிலி, ஒரு கிராமத்து நதி. அந்த ஒரு கிராமத்து நதி அப்படிங்கிற ஒரு நூலுக்கு இவருக்கு என்ன கிடச்சிருக்கு? சாகித்ய அகாதமி விருது வந்து கிடச்சிருக்கு. ஸோ அது ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தது படைப்பு இலக்கியத்துக்காகவும் அக்னி சாட்சி மொழிபெயர்ப்புக்காகவும் இருமுறை என்னங்க வாங்கியிருக்காரு? சாகித்ய அகாதமி விருது வந்து வாங்கியிருக்காரு. ஸோ அடுத்தது சாகித்ய அகாதமியின் செயற்குழு உறுப்பினராகவும் இருக்கிறார். ஸோ இந்த பாயிண்ட் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணும்போதே நான் சொன்னேன் இல்லைங்களா? ஸோ அடுத்த பாயிண்ட்டு இவருடைய கவிதைகள் ஆங்கிலம், கன்னடம், மலையாளம், மராத்தி, இந்தி ஆகியவற்றில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. ஸோ லாஸ்ட் பாயிண்ட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. பாவேந்தர் விருது, கபிலர் விருது, தமிழ் சங்க மகாகவி உள்ளூர் விருது, லில்லி தேவ சிகாமணி விருது என பல விருதுகள் பெற்றவர். ஸோ பார்த்துக்கோங்க, சிற்பி அப்படிங்கிறவரோட தலைப்பு வந்து எவ்வளோ முக்கியமானதுன்னு பார்த்துக்கோங்க. ஸோ இவரோட பாடல் வரி வந்து பார்த்திங்கன்னா, மீண்டும் வந்த பழமை நலம் புதுக்கு தற்கு மெய்சிலிர்க்க தமிழ் குயிலே கூவி வா வா. ஓகேங்களா? ஸோ இவரோட டாபிக் வந்து எவ்வளோ முக்கியம்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ இருமுறை வந்து சாகித்ய அகாதமி விருது அந்த அக்னி சாட்சி மொழிபெயர்ப்புக்கு வந்து வாங்கியிருக்காரு. ஸோ அவரோட ஒரு நூல், ஒரு கிராமத்து நதி அப்படிங்கிற ஒரு நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது வந்து வாங்கியிருக்காரு. ஸோ சாகித்ய அகாதமி செயற்கை குழுவோட உறுப்பினராகவும் இருந்திருக்காரு. பாவேந்தர் விருது, கபிலர் விருது, தமிழ் சங்க மகாகவி உள்ளூர் விருது, லில்லி தேவசிகாமணி விருதுன்னு சொல்லிட்டு பல விருதுகளை வந்து வாங்கியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கான கிளாஸில் நம்ம யார் யாரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா மு மேத்தா பற்றியும் சிற்பி பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அடுத்த கிளாஸில் ஈரோடு தமிழன்பன், அப்துல் ரஹ்மான், ஸோ இவங்களெல்லாம் பற்றி வந்து நம்ம டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணுறேன். தேங்க்யூங்க.